வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் tamil VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை நிலம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விக்கான பதிலைத்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட ஒரு இடம் இருக்கிறது, அந்த இடத்திற்கு பட்டா இருக்கிறது. ஆனால் அந்த இடத்திற்கு எந்த ஒரு மூலப்பத்திரமோ அல்லது தாய் பத்திரமோ எதுவுமே என்கிட்ட இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பட்டா வைத்து எப்படி அந்த இடத்திற்கு என்னால் பத்திரத்தை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலைத்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்திற்கு என்னிடம் பட்டா இருக்கிறது, ஆனால் அந்த இடத்திற்கு பத்திரம் இல்லை அப்படிங்கிறத ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேரை போய் கேட்டிங்க அப்படின்னா, என்னுடைய இடத்திற்கு பத்திரம் இருக்குது, ஆனால் அந்த இடத்திற்கு பட்டா இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோ நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்துக்குங்க. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்திற்கு பட்டா இருக்குது, ஆனால் அந்த இடத்திற்கு பத்திரம் இல்லை. இந்த இடத்திற்கு பட்டா செல்லுமா அல்லது பத்திரம் இருந்தால் தான் அந்த பட்டா செல்லுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அதாவது சில இடங்களுக்கு பட்டா மட்டும் வரும், சில இடங்களுக்கு பட்டாவும் பத்திரமும் சேர்ந்து வரும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம உங்களுக்கு இதை ரொம்ப தெளிவாக புரியணும் அப்படின்னா சில எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொன்னால் தான் புரியும். அதனால் இந்த வீடியோ பொறுத்தவரை கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். முடிந்தவரை நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கான பதில் இந்த வீடியோவில் இருப்பதற்கான அதிக நீங்கள் தேடக்கூடிய பதில் இந்த வீடியோவில் இருப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ சுருக்கி நம்ம சின்னதாக போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. அதனால தான் சில எக்ஸாம்பிளோட சொன்னால் மட்டும்தான் ஒரு இடத்திற்கு எப்படி பட்டா வருகிறது, ஒரு இடத்திற்கு எப்படி பத்திரம் வருகிறது. சில இடங்களுக்கு பட்டாவும் இருக்காது, பத்திரமும் இருக்காது. ஆனால் அவர்களுடைய அனுபவத்தை வைத்து அந்த இடத்த நீண்ட நாட்களாக அனுபவித்து வருவார்கள். அதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இடத்திற்கு பட்டா மட்டும் இருக்கிறது, அந்த இடத்திற்கு எந்த ஒரு பத்திரமும் இல்லை அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது ஆட்சேபனை அல்லாத அரசு புறம்போக்கு இடத்துலையோ அல்லது ஆட்சேபனை அல்லாத நத்தம் புறம்போக்கு இடத்துலையோ நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலே வீடு கட்டி குடியிருந்து வரக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வருவாய்த்துறை மூலியமாக இலவச பட்டா வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கலாம். அல்லது அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து முதல் பாயிண்ட்டு. இப்படி வாங்கக்கூடிய இடத்திற்கு வந்து பட்டா மட்டும் இருக்கும். அந்த இடத்திற்கு வந்து பத்திரம் எதுவுமே வர்றதுக்கான அதிக வாய்ப்பில்லை. அதாவது அரசு வந்து நேரடியாக உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத இடத்திற்கு வந்து உங்களுக்கு வந்து பட்டா கொடுத்துருப்பாங்க. அப்படி பட்டா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பில்லை. அந்த இடத்துக்கு வந்து பட்டா மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஒரு பொருளாதார ரீதியில் நீங்கள் வந்து பின்தங்கியவராக இருந்து நீங்கள் வந்து இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு வந்து அரசாங்கத்தில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து நேரடியாக வருவாய்த்துறை மூலியமாக இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. அப்படி வழங்கக்கூடிய அந்த இடத்திற்கும் பட்டா மட்டும்தான் வரும். பத்திரம் வந்து அங்கே வந்து வர்றதுக்கான அதிக வாய்ப்பில்லை. யார் யாருக்கெல்லாம் இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து அரசு வந்து நேரடியாக வழங்கியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு எஸ்சி கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு எஸ்டி கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. நீங்கள் வந்து வறுமை கோட்டு கீழே வசிக்கக்கூடிய நபராக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. அப்படி வழங்கக்கூடிய எல்லா இடத்திற்குமே பட்டா மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துக்கு வந்து பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பில்லை. அதனால் பத்திரம் இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த இடத்திற்கு பட்டா மட்டும் இருந்தாவே போதுமானது. ஆனால் அந்த பட்டாவில் வந்து எதுவும் கண்டிஷன் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. ஏதாவது கண்டிஷன் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த கண்டிஷன் படி தான் நம்ம அந்த இடத்த வந்து பிறருக்கு வந்து விற்க முடியும், அல்லது அந்த இடத்த வந்து நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். ஏதாவது கண்டிஷன் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்திற்கு வந்து பட்டா மட்டும்தான் இருக்கும். அந்த பட்டா வைத்து நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப் லாங்காக அந்த இடத்த வந்து நீங்கள் அனுபவம் பண்ணிக்கலாம். அல்லது அந்த இடத்த வந்து பிறருக்கு விற்கணும்னு நினச்சாலும் விற்றுக்கலாம். சில கண்டிஷன் பட்டா வந்து பிறருக்கு வந்து விற்க முடியாது. அதே மாதிரி அரசுக்கு சொந்தமான இடத்தையோ அல்லது தனிநபர் ஒருவருக்கு சொந்தமான அந்த இடத்த வந்து யாரோ ஒரு தனிநபர் வந்து ஆக்கிரமிப்பு செய்து அவருடைய பணத்தை அங்கே பயன்படுத்தி அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அது போன்ற இடங்களுக்கு வந்து பட்டா வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்திற்கு வந்து பத்திரம் இருக்காது. அந்த இடத்துக்கு வந்து பட்டா மட்டும்தான் இருக்கும். சில இடங்களுக்கு வந்து இந்த மாதிரி போர்ஜரி பண்ணி அந்த இடத்துக்கு வந்து பத்திரம் வாங்கியிருப்பாங்க, ஆனால் பட்டா வாங்கியிருக்க மாட்டாங்க. இப்படி காரணத்தினால அந்த நிலத்துடைய உரிமையாளர் அரசாக இருந்தாலும் சரி அல்லது தனிநபருடைய நிலமாக இருந்தாலும் சரி, அதற்கான உண்மையான ஆவணங்கள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அப்படி வழங்கப்பட்ட அந்த பட்டா வந்து அரசு வந்து எப்போ வேண்டுமானாலும் அந்த பட்டா வந்து ரத்து பண்ணுவதற்கான அதிகாரம் வந்து இருக்குது. அந்த பட்டா வந்து யார் ரத்து பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த இடத்துடைய உரிமையாளருக்கு இருக்கக்கூடிய உண்மையான ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆவணத்தின் அடிப்படையில் அப்படி வழங்கப்பட்ட போர்ச்சரி பட்டா வந்து ஆர்டிஓ கோர்ட் மூலமாக நம்ம வந்து ஒரு மனு கொடுத்து அந்த பட்டா வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அரசு வந்து நேரடியாக எங்களுக்கு வந்து பட்டாவும் வழங்கவில்லை, ஆனால் நாங்கள் வந்து எந்த ஒரு போர்ச்சரியும் பண்ணியும் நாங்கள் வந்து அந்த இடத்திற்கு வந்து பட்டா வாங்கவில்லை, ஆனால் எங்களுடைய இடத்திற்கு வந்து பட்டா மட்டும்தான் இருக்கிறது, அந்த இடத்திற்கு வந்து மூலப்பத்திரம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அப்பா பெயரில் வந்து பத்திரமும் பட்டாவும் இருந்திருக்கும். அவருடைய மகன் பேருக்கு வந்து மாற்றும் போது, அதாவது அப்பா இறந்த பிறகு அவருடைய மகன் பெயருக்கு வந்து இந்த பத்திரத்தையும் பட்டாவையும் மாற்றிருக்கணும். சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பத்திரம் வந்து அப்பா பெயர்லேயே இருக்கும், பட்டாவை மட்டும் அவருடைய வாரிசுக்கு வந்து மாற்றிருப்பாங்க. அது போன்ற நேரங்களில் வந்து இந்த மூலப்பத்திரம் வந்து மகனுக்கு வந்து இருக்காது, பட்டா மட்டும்தான் அங்கே வந்து இருக்கும். மகன் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருடைய பேர குழந்தைகளுக்கு வந்து மறுபடியும் அந்த பட்டா வந்து மாற்றம் பண்ணியிருப்பார். அப்படி மாற்றம் பண்ணி வரும்போது இந்த அப்பாவுக்கு மட்டும்தான் பத்திரம் வந்து, அதாவது மூலப்பத்திரம் வந்து இவரோட நின்று போயிருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய வாரிசுகளுக்கு வந்து பட்டா மட்டும்தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து மாற்றிருப்பாங்க. அது போன்ற இடங்களுக்கு சில இடங்களில் வந்து பத்திரம் வராமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த பத்திரம் வந்து உண்மையிலேயே நம்மளுடைய வாரிசுக்கு வந்திருக்கா, இந்த பத்திரம் வந்து யார் பேரில் இந்த இடம் வந்து கைமாறி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வழங்கப்பட்ட அந்த பட்டாவில் வந்து சில கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த கண்டிஷன் மூலியமாக அந்த இடம் வந்து நமக்கு வந்து எப்படி கைமாறி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய சர்வே நம்பரு, சப்டிவிஷன் நம்பரு, இந்த ரெண்டு நம்பரையும் வைத்து நம்ம வந்து ஈஸி போட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடம் வந்து எப்படி எங்கெங்கே இருந்து கைமாறி யார்கிட்ட இருந்து கைமாறி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய இடத்திற்கான பட்டா இருக்கிறது, ஆனால் அந்த பட்டாவும் ஒரிஜினல் இல்லை, செராக்ஸ் தான் உங்கள்கிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த செராக்ஸ் காப்பியில் இருக்கக்கூடிய பட்டாவில் வந்து ஏதாவது கண்டிஷன் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அடுத்து வந்து அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய சர்வே நம்பரு, உட்பிரிவு நம்பரு, இதை வைத்து நீங்கள் வந்து ஈஸி வந்து ஆன்லைனில் வந்து போட்டு பாருங்கள். ஒரு சில இடங்களுக்கு வந்து ஈஸி வந்து ஆன்லைனில் வரும், சில இடங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து வராது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து மேனுவல் ஈஸி போய் அந்த டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு அந்த சர்வே நம்பரு, அந்த உட்பிரிவு வைத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து எப்படி உங்களுக்கு கைமாறி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுடைய அந்த பிளட் ரிலேஷனுக்குள்ளே அந்த இடம் வந்து கைமாறி வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இடத்திற்கான பத்திரத்தை வந்து உங்கள் பேரில் வந்து அந்த பத்திரத்துடைய உரிமையாளர் வந்து இறந்து போயிருந்தாலும் கூட அதற்கான வாரிசு சான்றிதழ், அதற்கான இறப்பு சான்றிதழ் வாங்கி உங்கள் பேரில் வந்து பத்திரத்தையும் அந்த பட்டாவையும் உங்கள் பேரில் வந்து மாற்றிக்கலாம். ஒருவேளை உங்களுடைய ரிலேஷன் அல்லாத நபர்கிட்டருந்து அந்த இடம் வந்து வந்திருக்கு, ஆனால் அந்த இடத்துக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து பட்டா இருக்குது, பத்திரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துடைய உரிமையாளர் யார் அப்படிங்கிறத போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அந்த உரிமையாளர் வந்து உண்மையிலேயே அந்த இடத்துடைய உரிமையாளர் வந்து இறந்துருந்தார் அப்படின்னா அவர்களுடைய வாரிசுதாரர்கள் வந்து யார் யார் அப்படிங்கிறத போய் பார்த்து அவர்களிடம் இருந்து நீங்கள் வந்து பத்திரத்தை வந்து உங்கள் பேரில் வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்து பட்டாவும் உங்கள் பேரில் மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து மாற்றிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து பத்திரமும் உங்கள் பேரில் வந்துடும், அந்த இடத்துக்கு பட்டாவும் உங்கள் பேரில் வந்து வந்துடும். இப்படித்தான் நம்ம ஒரு இடத்த வந்து பட்டா இருக்குது பத்திரம் இல்லை அப்படின்னா இந்த வழிகளில் போய் தான் அந்த இடத்துக்கு வந்து பத்திரத்தை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். ஒருவேளை அந்த இடத்துக்கு வந்து பத்திரம் இருக்குது பட்டா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உண்மையிலேயே அந்த பத்திரம் வந்து யார் பேரில் இருக்குது, அந்த நிலத்துடைய உரிமையாளர் யார், அந்த இடம் வந்து உண்மையிலேயே அரசு பதிவுத்துறையில் வந்து பதியப்பட்ட இடமா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து பட்டா வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டா இருக்கும் சில இடங்களுக்கு வந்து பத்திரம் இருக்காது. பட்டா வைத்து அந்த பத்திரத்தை வந்து தேடி பிடிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய வழிகளில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பத்திரத்தையும் உங்கள் பேரில் வந்து கொண்டு வந்துடலாம். சில இடங்களுக்கு பத்திரம் மட்டும் இருக்கும், ஆனால் பட்டா இருக்காது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துடைய உரிமையாளர் பேரில் வந்து கூட்டு பட்டாவாக இருக்கும். அந்த பட்டாவை உடைத்து உங்கள் பேரில் வந்து சப்டிவிஷன் பண்ணி அதுக்கப்புறம் பட்டா மாறுதலுக்கு வந்து அப்ளை பண்ணணும். சில பேர் அதை வந்து ஒரு சோம்பேறியாக அந்த இடத்த வந்து கூட்டு பட்டாவிலேயே அந்த பட்டா உரிமையாளர் வந்து வச்சுருப்பார். அதை உடைத்து வாங்குறதுக்கு அலுப்பட்டுக்கிட்டு சில பேர் வந்து பத்திரத்தை மட்டும் வைத்திருப்பாங்க, அந்த இடத்துக்கு வந்து பட்டா இருக்காது. அதனால் முடிந்தவரை அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த இடத்த வந்து சப்டிவிஷன் பண்ணி உங்களுக்கான இடத்துக்கான அளவு என்னவோ அந்த இடத்திற்கான பட்டா வந்து கண்டிப்பாக வாங்குறது தான் நல்லது. இந்த மாதிரி தான் ஒரு இடத்திற்கு வந்து பட்டா இருக்கும், ஒரு இடத்துக்கு வந்து பத்திரம் மட்டும் இருக்கும். சில இடங்களுக்கு வந்து பத்திரமும் இருக்கும், பட்டாவும் இருக்கும். எப்பெல்லாம் ஒரு இடத்துக்கு வந்து பத்திரமும் பட்டாவும் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்த நீங்கள் ப்ராப்பராக வாங்கி அதை வந்து அரசு துறையில் பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அதுக்கப்புறம் அந்த பத்திரத்தின் அடிப்படையில் வருவாய்த்துறை மூலியமாக நீங்கள் பதிவு பண்ணி பட்டா வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் பேரில் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து பத்திரமும் இருக்கும், பட்டாவும் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது உள்நாட்டு பத்திரத்தின் மூலமாக ஒரு இடத்த வந்து வாங்கிடுவாங்க. அதை வந்து அரசு துறையில் வந்து, அதாவது அரசு பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணாமல் ஒரு நம்பிக்கையின் பேரில் வந்து பணத்தை கொடுத்து உள்நாட்டு பத்திரமாக அதை வந்து எழுதி வாங்கியிருப்பாங்க.
அப்படி வாங்கின அந்த பத்திரத்தின் அடிப்படையில் அரசு அதிகாரிகள், அதாவது வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை வந்து ஏதோ ஒரு லஞ்சம் கொடுத்து அந்த இடத்துக்கு வந்து பட்டா வந்து வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு சரியான வழியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு சரியான வழி இல்லை. அந்த நிலத்துடைய உரிமையாளர் எப்போ வேண்டுமானாலும் உங்கள் மேலே வழக்கு தொடுத்து அந்த பட்டா வந்து கேன்சல் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து அந்த உண்மையான நிலத்துடைய உரிமையாளருக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி உள்நாட்டு பத்திரமாக நீங்கள் எழுதி வாங்கியிருந்து அதன் அடிப்படையில் பட்டா வாங்கியிருந்தாலும் கூட அந்த நபரை வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து பத்திரம் போட்டு அந்த பத்திரத்தை உங்கள் பேரில் வந்து மாற்றிக்கிறதா இன்றைக்கி இருக்கக்கூடிய சிவில் சட்டத்தின்படி ஒரு சரியான வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு வந்து நான் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். நண்பர்களே, ஒரு இடத்திற்கு வந்து பட்டா மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த இடத்திற்கு அந்த பட்டா எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். நேரடியாக உங்களுக்கு வந்து பட்டா கொடுத்துருந்தாங்க அரசு மூலியமாக அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அல்லது வாரிசு, உங்களுடைய வாரிசு சம்மந்தப்பட்டவர்கிட்ட பத்திரம் இருக்குது, ஆனால் எனக்கு எங்கள் அப்பா வந்து பட்டா மட்டும் தான் என் பேரில் மாற்றி வச்சுருக்காரு, பத்திரம் வந்து எங்கள் அப்பா பேரில் இருக்குது அப்படின்னா அது போன்ற நேரங்கள்லையும் இங்கே வந்து எங்கேயுமே பிரச்சனை வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இல்லை. பிறர், அதாவது உங்களுடைய ரிலேஷன் அல்லாத பிறர்கிட்ட வந்து பத்திரம் இருக்குது, ஆனால் உங்கள்கிட்ட வந்து பட்டா மட்டும் இருக்குது அப்படின்னா அது போன்ற நேரங்களில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பிரச்சனை வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அது போன்ற இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முடிந்தவரை அவர்கிட்ட வந்து பத்திரம் வந்து உங்கள் பேரில் மாற்றி கொடுக்க சொல்லி அதுக்கப்புறம் பட்டாவையும் உங்கள் பேரில் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இடத்த வந்து சேஃபாக நீங்கள் வந்து காப்பாற்றிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்மளில் ஒரு சில பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்திற்கு பட்டா மட்டும் போதுமா அல்லது பத்திரம் மட்டும் போதுமா அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு இடம்னு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து பதிவுத்துறையில் பதிவுப்பட்ட பத்திரமும் இருக்கணும். அதே மாதிரி வருவாய்த்துறை மூலியமாக பெறப்பட்ட பட்டாவும் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்தை வந்து நம்மளால் வந்து இனிமேல் காப்பாற்றிக்கிற முடியும். சில இடங்களுக்கு பத்திரம் மட்டும் இருக்கும், சில இடங்களுக்கு பட்டா மட்டும் இருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கேன். அதை வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எளிதாக புரியும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஒரு சப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செய்வதற்கு நான் வந்து தயாராக உள்ளேன். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம்.